நினைவு கூறுதலிருந்து வழி விலகும் பொழுது மனம் திரும்புதல் உண்டாகும். நினைவு கூறாமபடி அப்படியே ஓடுறோம்னு வச்சுக்கோங்களேன். நினைவு கூறுதல் உண்டாச்சுன்னா ஆண்டவர் ஞாபகப்படுத்தினாலும் கூட, அல்லது வார்த்தையை படிக்கும்போது திடீர் ஞாபகம் வந்தாலும் கூட உண்டாகிறது என்ன தெரியுமா? மனம் திரும்புதல் உண்டாகும். இது மிகப்பெரியதான பலன் என்று சொன்னா நமக்கு மனம் திரும்புதல் வேணுமா? ரட்சிக்கப்படுவதற்கான மனம் திரும்புதல் அல்ல. ஆண்டவருக்கு கீழ்ப்படியான சில காரியங்கள்ல நம்ம செயல்பட்டு கொண்டிருப்போம், இன்னும் மன்னிக்காம இருப்போம், கசப்பு இருக்கும், ஏதாவது பேசியிருப்போம், தெரிஞ்ச வேணும்னு ஹர்ட் பண்ணுவோம். அதுல இருந்து மனம் திரும்பணுமா இல்லையா? அதுக்கு பேரும் மனம் திரும்புதல் தான். அதுவும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறதான காரியம் தான் இல்லையா? ரட்சிப்புக்கான மனம் திரும்புதலை குறித்து நான் பேசல. சரியான பாதைக்கு வந்திருப்போம், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருப்போம், அது ரட்சிப்புக்கான மனம் திரும்புதல். அது ஒரு முறை நடக்கிற காரியம். அது ஆண்டவரை நம்ம தள்ளாம அதுல இருந்து பாத்தீங்கன்னா அந்த உடன்படிக்கையிலிருந்து வெளியில போக மாட்டோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நீங்க பாத்தீங்கன்னா அநேக நேரங்களில நம்ம சில காரியங்கள்ல மனம் திரும்ப வேண்டியது இருக்கும். இதை சீர் பொருந்துதல் என்று சொல்லி வேதம் சொல்லிக் கொடுக்குது. வார்த்தைகள் வரும் பொழுது யார் மூலமா தான் ஆண்டவர் பேசுவார். ஆனா எனக்கு தான் பேசுறாரு அப்படின்னு சொன்னா நான் என்ன பண்ணணும்? என்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறவனாய் மனம் திரும்புதலா இருக்கும். அப்ப நினைவு கூறுதல் மனம் திரும்புதலை உண்டு பண்ணும் அல்லது மனம் திரும்புதலை ஞாபகப்படுத்தும். சரி, இது ஒரு பலன். வெளிப்படுத்தல் 3:3 பாருங்களேன். வெளிப்படுத்தல் 3:3, ஆகையால் நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து அதை கை கொண்டு மனம் திரும்பு அப்படின்னு ஆண்டவர் பேசுறார். நீ விழித்திராவிட்டால் திருடனை போல உன்மேல் வருவேன், நான் உன்மேல் வரும் வேளையை அறியாதிருப்பாய் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். உண்மைதானே? அவர் வருகிற வேளை தெரியாது, நியாய தீர்ப்பு எப்ப உண்டாகும் தெரியாது. ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிற காரியம் என்னன்னா, ஆகையால் நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து அதை கை கொண்டு மனம் திரும்பு, நீ விழித்திராவிட்டால். அப்படின்னா அந்த இடத்துல நீங்க பல வார்த்தையை பண்ணி கேட்கலனா, நீ கீழ்ப்படியலனா, நீ அலட்சியம் பண்ணனா, எல்லாமே அங்க போடலாம். நீ விழித்திராவிட்டால் அப்படின்னு சொன்னா, if you are not alert, நீ ஜாக்கிரதையா இல்லை அப்படின்னா எல்லாத்தையுமே நீ அந்த இடத்துல வைத்துக்கலாம். விஷயம் என்ன அப்படின்னா, நீ கேட்டு பெற்றுக்கொண்டதை நினைவு கூர்ந்து. சத்தியம் உனக்கு தெரியும், புதுசு கிடையாது. சத்தியம் உனக்கு தெரியும், ஆனா சில விஷயத்துல கீழ்ப்படிய மாட்டேன், அது உனக்கு பெருசா தெரியாது. நாளைக்கு, நாளன்னைக்கு, அடுத்த வாரம், இல்ல எப்பனாலும் நான் வந்து மனம் திரும்ப மாட்டேன், எப்பயாவது ஆண்டவர் என்னை வந்து உணர்த்துறேன். எப்படி ஆண்டவர் வந்து முன்னாடி நின்னா உனக்கு உணர்த்துவாரு? பேசிக்கொண்டு இருக்கும்போது, வேதத்தை வாசிக்கும் பொழுது உனக்கு எத்தனை முறை ஆலோசனை கொடுக்கப்பட்டு கொண்டிருக்குது. கேட்கிற வேளையில ஆண்டவர் பேசுகிறார், நீ கேட்டு பெற்றுக்கொண்டாய், ரட்சிப்பை நீ கேட்டு பெற்றுக்கொண்ட.
மன்னிப்பை நீ கேட்டு பெற்றுக்கொண்ட, இரக்கத்தை நீ கேட்டு பெற்றுக்கொண்ட. நான் இந்த உலகத்தார் எல்லாருக்கும் தான் வைத்திருக்கிறேன் அதை, ஆனா கேட்கிறவர்கள் பெற்றுக்கொள்ளுகிறார்கள். அப்படி பெற்றுக்கொண்டாய் அல்லவா? இன்னைக்கு கொஞ்சம் அதை நினைவு கூர்ந்து இன்னைக்கு சில காரியங்களை மனம் திரும்பணுமே, சீர்பொருந்தணுமே, நீ சீர்பொருந்து என்று சொல்லி ஆண்டவர் பேசுகிறார். இல்லை என்று சொன்னார் அவர் சொல்கிறார், நீ விழித்திராவிட்டால், நீ கேட்காவிட்டால், மனம் திரும்பாவிட்டால் என்று சொல்லி அர்த்தம். மனம் திரும்பாவிட்டால் திருடனை போல உன்மேல் வருவேன், நான் உன்மேல் வரும் வேளையை அறியாதிருப்பாய். அப்ப இது மிகப்பெரிய ஒரு பலன் இல்லையா ஆண்டவர் பேசுகிற இந்த காரியம். நினைவு கூறுதல் எந்தெந்த சின்ன சின்ன காரியங்களை மனம் திரும்ப வேண்டுமோ அதுக்கெல்லாம் உதவி செய்யும் நினைவு கூறுதல்.